வணக்கம், welcome to herbal world. நான் டாக்டர் ஜெனிஷா. pregnancy க்கு பிளான் பண்ணுறீங்களா? என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் pregnancy பாசிபிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒன்ஸ் மேரேஜ் ஆகிடுச்சுன்னா உங்கள் pregnancy யை ஏர்லியாக பிளான் பண்ணுங்கள். மோஸ்ட்லி 20 to 30 இயர்ஸ்க்குள்ளே பிளான் பண்ணுறது நல்லது. ஏன்னா நீங்கள் யங்காக இருக்கும்போது உங்கள் ஓவம் ஆர் ஸ்பெர்மோட குவாலிட்டியும் நல்லா இருக்கும். அதனால சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகவும் pregnancy யில் வர மிஸ்கேரேஜ் வராமல் இருக்கவும் அண்ட் ஹெல்த்தியான பேபி ஃபார்ம் ஆகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். pregnancy பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பெண்களுக்கு வந்து ஓவுலேஷன் டே வந்து கால்குலேட் பண்ணணும். அதாவது பெண்களுக்கு கருமுட்டை வெடித்து வெளியில வர்ற அந்த டே தான் நம்ம ஓவுலேஷன் டேன்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, ஒரு 28 days 30 days cycle இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து டே 10ல இருந்து டே 15க்குள்ளாடி வந்து ஓவுலேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த டேஸ்ல வந்து நீங்க கான்டாக்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pregnancy ஆகிற வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, ஒரு 45 டேஸ் ஒரு 50 டேஸ் சைக்கிள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் வந்து கால்குலேட் பண்ணுறது வந்து கஷ்டம். ஸோ உங்களுக்கு ஓவுலேஷன் கார்டு அல்லது LH card வந்து மெடிக்கல் ஷாப்லாம் அவைலபிளாக இருக்கும். அதை வாங்கி யூஸ் பண்ணி உங்களுடைய ஓவுலேஷன் டேயை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க கைனகாலஜிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி அது மூலமாக உங்களுடைய ஓவுலேஷன் டேயை சொல்லுவாங்க. ஸோ அது மூலமாக கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். செகண்ட், உங்கள் பாடி வெயிட்டை வந்து செக் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் ஓவர் வெயிட்டா இல்லை ஒபிசிட்டியாக இருந்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இதனால ஓவலேஷனில் ப்ராப்ளம் வரலாம், இந்த மென்ஸ்ட்ரல் டிசார்டர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்களுக்கு பார்க்கும்போது ஸ்பெர்மோட குவாலிட்டி, அதோட கவுண்ட் அண்ட் மொட்டிலிட்டி வந்து கம்மியாகவும் மேலே வந்து டெஸ்டோஸ்டிரோனோட லெவல் வந்து கம்மியாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் ஓவர் வெயிட்டா இல்லை ஒபிசிட்டியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பாடி வெயிட்டை கம்மி பண்ண ட்ரை பண்ணுங்க. எக்ஸசைஸ் ஆர் டயட் மூலமாக உங்கள் பாடியை வந்து ஐடியல் வெயிட்டுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. Third, diet and supplements. டயட்டில் பார்க்கும்போது லோ கலோரி ஃபுட்ஸ், மோஸ்ட்லி வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள், ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணுங்கள். Millets, protein rich foods and fibre rich foods வந்து அதிகமாக எடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சுண்டல், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் டேட்ஸ் வந்து அதிகமாக உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் டீ, காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். Hotel foods, junk foods, bakery items இதெல்லாம் வந்து சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணுங்கள். லேட்டாக டின்னர் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு ஏர்லியாக டின்னர் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும். சப்ளிமெண்ட்ஸில் பார்க்கும்போது ஃபோலிக் ஆசிட் எடுக்கிறது நல்லது. இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து நமக்கு வந்து நியூ செல்ஸ் ஃபார்ம் ஆக ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஹெல்த்தி pregnancy க்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் பேபிக்கு வந்து brain and spinal cord develop ஆகுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து டெய்லி எடுக்கிறது வந்து நல்லது. நீங்கள் pregnancy பிளான் பண்ணுறதுக்கு 3 மந்த்ஸ் முன்னாடியில இருந்து இந்த டயட் அண்ட் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்க.
Fourth, physical activity. Suppose நீங்கள் ஏர்லியாக வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு லேட்டாக வர பர்சனாக இருக்கீங்க, ஒரு செடண்டரி லைஃப் ஸ்டைல் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் நீங்கள் டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் ஆவது வாக்கிங் ஆர் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வாக்கிங் ஆர் எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணும்போது தான் உங்களோட ஓவுலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் வந்து உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ டெய்லியும் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுங்க. Fifth, stress management. நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ் அல்லது நீங்கள் இருக்கிற சரௌண்டிங் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சரௌண்டிங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுலேருந்து வெளியில் வரணும். மெடிடேஷன் ஆர் யோகா மூலமாக உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் pregnancy பாசிபிலிட்டிஸை ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் pregnancy க்கு பிளான் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.